என்ன இல்ல? ஏன் வரணும்?
மக்களுக்காக.
ஏன் மக்களுக்காக வரணும்? எத்தனையோ கோட்டீஸ்வரங்க இருக்காங்க, ஆனா யாராவது மக்களை பத்தி நினைச்சாங்களா?
இல்ல.
பெரியார் இன்னைக்கு வரைக்கும் பேசுறோமா? பெரியார் ஏன் பேசுறோம்?
சமத்துவம் பேசினாரு.
பெரியார் வந்து பெரிய பணக்காரர், ஈரோட்டில மிகப்பெரிய செல்வந்தர், பணத்துக்கு பஞ்சமே இல்லை, ஜாதியாலும் உயர்ந்தவர்.
ம்.
அதே போல நகராட்சி பொறுப்பாளராக இருந்தாரு, காங்கிரஸ் கட்சியில பெரிய பொறுப்புல இருந்தார். இப்படி எத்தனையோ பொறுப்பு. ஒரு பெரிய பணக்காரரா இருந்து பெரிய செல்வந்தரா இருந்து அவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தாரு. ஏழைகளுக்காக வந்தார், ஆணாக பிறந்தாரு, பெண்களுக்காக போராடினார். பெரிய ஜாதியில பெரிய ஜாதியில் இருந்தாலும் கூட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் எளிய மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் போராடினார். அது போலதான் நம்முடைய தலைவரும் அதற்கு சற்றும் குறைவில்லாத தலைவர். மக்களுக்காக நான் வரேன் அப்படின்னு வர அவரை எப்படி பெரியாரை ஏற்றுக்கொண்டு கொண்டாடியது அந்த சமூகம் வருங்காலத்தில் தளபதி விஜய் என்னும் பெயரை ஏற்றுக்கொண்டாடும்.